நிகழ்ச்சி தொடர்கிறது. பங்குனி மாத பலன்களை ஐயாட்ட கேட்டு நம்ம தெரிந்து கொண்டிருக்கோம். நெல்லை CN கிராமம் ஜோதிஷமணி S. Sankarasubramanian MA MPhil PhD அவர்களிடமிருந்து பங்குனி மாத பலன்களை நாம் கேட்டு தெரிந்து கொண்டிருக்கிறோம். காலபுருஷ தத்துவப்படி நான்காவது ராசியாக வரக்கூடிய ராசி கடகராசி. கடகராசி அன்பர்களுடைய பங்குனி மாத பலன்கள் சொல்லுங்க ஐயா. கடகராசி அன்பர்கள் எப்படி இருக்கு இந்த மாதம்?
கடகராசி அன்பர்களே, இந்த பங்குனி மாத கிரக நிலைகள் உங்கள் ராசிக்கு எந்த நிலையில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு வந்து 6ஆம் இடத்தில் வந்து குரு, சனி, கேது, ராசிக்கு 8ஆம் இடத்தில் வந்து சுக்கிரன் புதன் சேர்க்கை, ராசிக்கு 9ஆம் இடத்தில் சூரியன், ராசிக்கு 11ஆம் இடத்தில் செவ்வாய், ராசிக்கு 12இல் ராகு. அப்போ இந்த கடக ராசிக்கு இந்த பங்குனி மாத பலன் பார்த்தீங்கன்னா, பங்குனி மாதம் முழுவதுமாக மிக மிக யோகமான காலம் என்று சொல்லலாம். எப்படின்னு கேட்டேன்ல, 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி மற்றும் கேது சேர்க்கை பல வருடங்களாக பல தலைமுறையாக இருந்து வந்த வழக்குகள் வெற்றி வரும். பல பஞ்சாயத்துகள் பேசி முடித்து அதில் பெருமையும் புகழும் தரக்கூடிய மாதம் இந்த மாதம். ராசிக்கு 8ஆம் இடத்தில் சுக்கிரன் புதன் சேர்க்கை, பெண்களால் சந்தோஷம், பெண்களால் மனமகிழ்ச்சி மற்றும் கணவன் மனைவி ஒற்றுமை திருப்திகரமாக இருக்கும். குழந்தைகளால் சந்தோஷம் அளிக்கும். ராசிக்கு 9ஆம் இடத்தில் உங்கள் சூரியன், உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதியான சூரியன் ராசிக்கு 9ஆம் இடத்தில் திரிகோணம் பெற்று பலம் பெற்றிருப்பதால் பொன்பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். அரசாங்க சம்பந்தமான காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதைவிட மிக சிறப்பாக இந்த மாதம் உங்கள் ராசிக்கு இருப்பது கிரகம் என்ற என்று கேட்டால் செவ்வாய். உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதியான செவ்வாய் ராசிக்கு 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் ஏறி பல பூமி சேர்க்கை, வில்லங்கம் விவகாரம் உள்ள இடங்கள், வில்லங்கம் விவகாரம் உள்ள சொத்துக்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும். இரத்த சொந்தங்களால் ஏற்பட்டு வந்த பகை விலகும். பல தலைமுறையாக இருந்து வந்த இரத்த சம்பந்தமான பகை விலகி குடும்பத்தில் மங்கள காரியம் மிக சிறப்பாக நடைபெறும். கடகராசிக்கு இந்த மாதம் முழுவதும் மிக ராஜயோக காலம் என்று கூற வேண்டும்.
மாணவர்களுக்கு மற்றும் ஆலய பரிகாரங்கள் கடகராசி.
கடகராசி மாணவர்கள் மாணவிகளுக்கு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்திலே சொல்கிறேன், மாணவர்னா மாணவி சேர்ந்து தான் வரும்.
சேர்த்து தான், சேர்த்து.
குழந்தை பருவத்தில் வந்து ஆண் பெண் பேதம் கிடையாது.
ஆமாம்,
அதனால் மாணவி மாணவர் ரெண்டு பேரும் சேர்த்து தான்.
சேர்த்து தான்.
கடகராசியில் பிறந்த மாணவர்கள் இந்த வருடம் ஸ்டேட் லெவலில் வருவாங்க சிலர். சிலர் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வருவாங்க, சிலர் வந்து school level, class level, school level, district level, state level, 4 லெவலில் வரக்கூடிய ராசி கடகராசி மாணவர்களுக்கு.
School level ரொம்ப நல்லா இருக்கு. அவங்க செய்ய வேண்டிய ஆலய பரிகாரங்கள்.
ஆலய பரிகாரம் கடகராசி வந்து ஆலய பரிகாரத்தை சாப்பிட்றது வந்து எப்பவுமே கொஞ்சம் நல்ல சாப்பாடாக, அதாவது சூடான சாப்பாடு சாப்பிடணும். வெயில் காலமாக இருந்தாலும் கூல்ட்ரிங்க்ஸ் சம்மந்தப்பட்ட இது குடிக்கக்கூடாது. குளிர்ச்சியான ஆகாரம் கொஞ்சம் சாப்பிடாமல் இருக்கணும். கடகராசிக்கு வந்து குரு மட்டும் 6ல் இருக்கிறதுனால மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு செஞ்சால் நல்லாயிருக்கும்.
மேத்தா தட்சிணாமூர்த்தி இருக்கக்கூடிய இடம் திருச்செந்தூரில் இருக்கார் இல்லையா?
ஆமாம், மேதா எல்லா ஊர் சிவனாலயத்திலும் தட்சிணாமூர்த்தி இருக்கும். ஆனால் அந்த மேதா தட்சிணாமூர்த்தி வந்து இன்னும் விசேஷம். இந்த மேதா தட்சிணாமூர்த்தி வந்து எங்கே இருக்கா? திருச்செந்தூரில் மட்டும்தான் இருக்குது, தமிழ்நாட்டில் இந்த side, south side.
South side. அதனால் அங்கே போய் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உத்தமமாக இருக்கும்.
கண்டிப்பாக மேதா தட்சிணாமூர்த்தி தனியாக ஒரு மந்திரமே இருக்குது.
ஆமாம். ஓம் நமோ பகவதே மஹ்யம் மேதாம் பிரக்யாம் பிரயச்சசு.
வைக்காம் பிரயச்ச பிரயச்ச அதே மையம் மத்திய மையம் மேதாம் பிரக்யாம் பிரயச்ச பிரயச்ச சுவா.
ஓம் நமோ பகவதே தட்சிணாமூர்த்தையே மஹ்யம் மேதாம் பிரக்யாம் பிரயச்ச ஸ்வாக அப்படின்னு மேதா தட்சிணாமூர்த்திய மந்திரம். மந்திரம் தெரிஞ்சவங்க சொல்லலாம், இல்லாதவங்க ஆலயத்தில் போய் திருச்செந்தூர் சுவாமி சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் இருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ மேதா தட்சிணாமூர்த்தியை அர்ச்சனை பண்ணி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ரொம்ப உத்தமமான பலன் ஐயா சொல்லியிருக்காங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி ஐந்தாவது ராசியாக வரக்கூடிய ராசி சிம்ம ராசி. நடைமுறை பாஷையில் அது சிங்க ராசின்னு சொல்லக்கூடிய வழக்கம் கூட உண்டு. அந்த சிம்ம ராசியினுடைய பலன்கள் பங்குனி மாதத்தினுடைய பலன்கள் சொல்லுங்க ஐயா.
சிம்மராசி அன்பர்களே, இந்த பங்குனி மாதம் 9 கிரக நிலைகள் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் 5ஆம் இடத்தில் குரு சனி ராகு சேர்க்கை, ராசிக்கு 7ஆம் இடத்தில் வந்து சுக்கிரன் மற்றும் புதன் சேர்க்கை, ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சூரியன், ராசிக்கு 10ஆம் இடத்தில் செவ்வாய், ராசிக்கு 12ஆம் இடத்தில் ராகு. சிம்ம ராசி அன்பர்கள் இந்த பங்குனி மாதம் அவர்களுக்கு வந்து பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய மாதம் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராசியாதிபதி சூரியன் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் போகிறார். ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துக்கு சூரியன் போகும்போது அந்த மாதம் பார்த்தீங்கன்னா அதுக்கு பேர் என்ன பேர் சொல்லியிருக்குன்னா ஜோசியத்தில் வந்து அபமிருத்யு பயம்னு பேர். ராசிக்கு அஷ்டமத்தில், அதாவது ராசிக்கு 8ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால், எல்லாருக்கும் ராசியிலே சந்திரன் இருக்குது, சந்திராஷ்டமம் தான் தெரிஞ்சிருப்பீங்க. ஆனால் ராசிக்கு 8ல் சூரியன் இருக்கிறது அஷ்டம சூரியன்.
அஷ்டம சூரியன்.
அஷ்டம சூரியனுக்கு வந்து அபமிருத்யு பயம்னு பெயர். அபமிருத்துன்னு என்னது? மிருத்யுன்னு ஜெயிக்கக்கூடிய, அபமிருத்துன்னு ஜெயிக்க மாட்டோமோ தோல்வி ஆயிருமோ அப்படின்னு ஒரு பயம், ஏதாவது பிரச்சனை ஆகுமோ ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். சிலருக்கு வந்து பார்த்தேன்னா சொல்லக்கூடாது, அந்த மாதிரி ஒரு பயம். சிலருக்கு வந்து அப்படி ஆயிருமோ இப்படி ஒரு பயம். சிலருக்கு நம்ம ஏதாவது ஒன்று ஆயிருமோ, நம்ம ஏதாவது விழுந்துருமோ, அந்த எண்ணங்களை விடணும். விட முடியாது, இருந்தாலும் விடணும். இந்த அபமர்த்தியக்கூடிய காலங்கள் இருக்குது, அது இருக்கட்டும் ஒரு பக்கம். இருந்தாலும் இந்த பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு நல்ல இடத்துல இருக்குன்னா குழந்தைகளால் சந்தோஷம் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தால் இடையூறுகள், அரசாங்கத்தால் சண்டை சச்சரவுகள், அரசாங்கத்துக்கு வந்து தண்ட செலவு கட்டுறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைன் கட்டுறது, அப்புறம் அரசாங்க அதிகாரிகளால் இடைஞ்சல், மேலதிகாரிகளால் இடைஞ்சல், குடும்பத்தில் உள்ள பெரியவர்களுடைய பகை, குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனைகள். குறிப்பாக பார்க்கும்போது 7ல் சுக்கிரன் புதன் சேர்க்கை இருக்கும்போது சிம்மராசியில் பிறந்த ஆண்களுக்கு வந்து பெண்களால் அவமானம், பெண்களால் மனக்கஷ்டம் ஏற்படக்கூடிய காலம் இந்த மாதம். உடல் அதிகமான உஷ்ண நோய். 10ஆம் இடத்துல செவ்வாய், இது தொழிலில் வேலை பார்க்குற இடத்துலையும் தொழில் இடத்துல எப்போ பார்த்தாலும் ஒரு கலகம். அதுக்கப்புறம் ராகுனுடைய பலம் நல்லா இருக்கிறதுனால பங்குனி முதல் 10 தேதி, அதாவது இங்கிலீஷ் தேதி பார்த்தீங்கன்னா மார்ச் 15லேருந்து 25 வரை பேசாமல் இருக்கணும். மார்ச் 25க்கு அப்புறம் அவங்களுக்கு நல்லாயிருக்கு. மார்ச் 25ஆம் தேதியிலேருந்து என்னென்ன இடைஞ்சல் வந்ததோ, என்னென்ன அவமானங்கள் ஏற்பட்டதோ எல்லாத்துக்கும் உண்மையான தீர்வு, நல்ல தீர்வு கிடைக்கும். இந்த மாதம் உங்களுக்கு வந்து பரிகாரத்துக்கு உண்டான மாதம். பரிகாரத்துக்கு உண்டான மாதம் பண்ணால் என்ன பலன் அப்படின்னு கேட்டால், அந்த மாதத்தில் வரக்கூடிய அனைத்து ஞாயிற்றுக்கிழமையும் சிவன் ஆலய வழிபாடு. சிவனுக்கு வந்து பன்னீர் வாங்கி கொடுங்க, இளநீர் வாங்கி கொடுங்க, கிடைக்கிற அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்கள் எதுனாலும் வாங்கி கொடுங்க. செம்பு மோதிரம் ஒன்று கையில் போட்டுக்கோங்க, காப்பர் ரிங். காப்பர் ரிங் போட்டு அந்த மாதம் முடிஞ்சோடனே அது ஆத்தங்கரிலையோ குளத்துலையோ அது தண்ணீர் வெள்ளத்தில் போட்டுடலாம். சிம்ம ராசிக்காரர்கள் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கருப்பு நிறம் தவிர்க்க வேண்டும். குறிப்பாக மற்ற ராசிக்கு கலர் பிரச்சனை இல்லை, சிம்ம ராசிக்கு இந்த மாதம் கருப்பு நிறம் தவிர்க்கணும்.
குறிப்பாக தவிர்க்கணும். நம்ம வந்து இப்போ
சிம்மராசி மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா படிப்பு நல்லா இருக்குது, விஷயம் எல்லாம் ஞாபக சக்தி எல்லாமே இருக்கும். இருந்தாலும் பிரயாணங்கள்லாம் கொஞ்சம் போகும்போது வரும்போது மெதுவாக ஞாபகம் இருக்கும்.
கவனமாக இருக்க வேண்டும். சிம்மராசி பரிகாரத்துக்கு உண்டான மாதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பரிகாரம் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய எல்லா ஞாயிறும் சிவனுக்கு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து உங்களுடைய பிரச்சனைகளை குறைத்து கொள்ளலாம். ராகு சாதகமான பலன்களை இருக்கிறதுனால நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. குறிப்பாக வாகன ஓட்டிகள் அரசாங்கத்துக்கு தண்டம் கட்டுவது இருக்கிறதுனால உங்களுடைய லைசன்ஸு, இன்சூரன்ஸு மற்றும் ஹெல்மெட்டு டூ வீலரில் இதெல்லாம் கரெக்டாக ரெக்கார்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த ஃபைன் கட்ட வேண்டியதுலேருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறத ஒரு சூட்சமாக ஐயா சொல்லியிருக்காங்க. நல்லது நேயர்களே, அடுத்ததாக காலபுருஷ தத்துவத்தின் ஆறாவது ராசியாக வரக்கூடிய ராசி கன்னியா ராசி. இந்த கன்னியா ராசி நேயர்களுடைய பங்குனி மாத பலன்கள் சொல்லுங்கய்யா.
கன்னியாராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு வந்து 4ஆம் இடத்தில் வந்து குரு சனி கேது சேர்க்கை, ராசிக்கு 6ஆம் இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் புதன் சேர்க்கை, ராசிக்கு 7ஆம் இடத்தில் சூரியன், ராசிக்கு 9ஆம் இடத்தில் செவ்வாய், ராசிக்கு 10ஆம் இடத்தில் ராகு. அப்போது இந்த கன்னியா ராசி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால சர்ப்ப யோகத்தை விட்டு வெளியே இருக்குது.
ராசியாதிபதி புதன் சுக்கிரன் கூட சம்பந்தப்பட்டு இருக்கிறதுனால தேக ஆரோக்கியம் முன்னேற்றம் தரும். தொழில் வியாபாரம் மேன்மை அடையும். வேலை பார்ப்பவர்களுக்கு பதவி உயர்வும் இடமாற்றமும் வேண்டிய இடத்திற்கு கிடைக்கும். தாயாருடைய உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். வாகன சம்பந்தமான இடையூறுகள் ஏற்படும். அதே போல் பார்க்கும்போது சூரியனுடைய கிரக சஞ்சாரம் ராசிக்கு ஏழில் இருப்பதால் நெருங்கி பழகிய நண்பர்களுடன் பகை, குடும்ப பெரியோர்களுடன் சிறிய மனக்கஷ்டம், கணவன் மனைவி ஒற்றுமை, சிறிய மன கிளேசங்களும் பின்பு நிவர்த்தியும் ஏற்படும். ராசிக்கு 9ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் பண வரவுகள் திருப்திகரமாக இருக்கும். பூமி சம்பந்தமான காரியங்கள் சிறப்பாக ஏற்படும். அரசாங்க சம்பந்தமான அனுகூலமான செய்திகள் மாதத்தினுடைய பிற்பகுதியில் ஏற்படும். அதுபோல் 10ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் வெளி மாநிலம் மற்றும் வெளிநாடுகளிலிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். உடன்பிறப்புகளால் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். மாணவர்களுக்கு இந்த மாதம் கல்வி மிக மேன்மையாக ஏற்படும். சூரியனுடைய பலம் நல்லிடத்தில் இருப்பதாலும் ராசியாதிபதி புதன் 6இல் இருப்பது பார்த்தீங்கன்னா மறைந்த புதன் நிறைந்த கல்வி நிறைந்த செல்வம் என்பார்கள். அதுபோல் மறைந்த புதன் கல்வியில் குழந்தைகளுக்கு நல்ல மேன்மையும் 100க்கு 90% மேல் நல்ல மதிப்பெண் ஏறக்கூடிய பலன் நிறைய மாணவர்களுக்கு ஏற்படும்.
ஆலய பரிகாரங்கள்.
ஆலய பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கன்னியாராசிக்கு இந்த மாதம் கிராம தேவதை வழிபாடு. கிராம தேவதை என்ன அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா கிராமத்தினுடைய காவல் தெய்வம். ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு காவல் தெய்வம் இருக்கும். சில ஊரில் அவங்க வீட்டு பக்கத்தில் அம்மன் இருக்கும், சிலருக்கு சொடலை இருக்கும், சிலருக்கு மாடன் இருக்கும், சிலருக்கு உச்சிமாகாளி இருக்கும் இல்லையா,
ஊரினுடைய எல்லையில்.
சிலருக்கு பிரம்மாட்சி இருக்கும், சிலருக்கு கருப்பண்ணசாமி இருக்கும். ஊருடைய எல்லை காவல் தெய்வங்கள் வழிபாடு பண்ணுறது கன்னியாராசிக்கு ரொம்ப சிறப்பாக அமையும்.
ஓகே, ரொம்ப அருமையான பலன்களை கன்னியாராசி கேட்டு தெரிந்து கொண்டோம். ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பின் அடுத்த ராசியான துலா ராசியினுடைய பலன்களை நம்ம ஐயாட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.